அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி கதையின் அத்தியாயம் பதினைந்து. காரினை வேகத்தோடு செலுத்திக் கொண்டிருந்த ஆதுரிக்கு இப்போது எங்கு செல்வது என்று கூட தெரியவில்லை. அவள் போக்கில் சென்றாள். ஆதுரி ரிலாக்ஸ், எனக்கு தெரிஞ்சு இப்போ அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணல, நீ மெல்ல டிரைவ் பண்ணு என்க. நம்ப முடியாது, சடனா முன்ன வர கூட வாய்ப்பு இருக்கு. என்னால் என்னை பாதுகாக்க முடியும், அவங்களால என்னை ஒன்றும் பண்ண முடியாது ஆதுரி, நீ பயப்படாத. அவங்க கையில் எவ்வளோ பெரிய அருவாள் இருந்ததுன்னு பார்த்ததானே, அதில் ஒருத்தன் கன் கூட வச்சிருந்தான். ஆளுங்களை பார்க்க எப்படி இருந்தாங்கன்னு உனக்கு தெரியும் தானே, இதுக்காக தான் சொல்கிறேன், நீ இங்கே இருக்க வேண்டாம், ஊருக்கு போன்னு. இதெல்லாம் தேவகாந்தனோட ஏற்பாடு தான். அவனை மீறி நம்ம ஏதாவது பண்ண நினைச்சா இப்படி தான் பண்ணுவான். இப்போவாவது நீ புரிஞ்சுக்கோ துரு. நான் என்ன பொம்பளை பிள்ளையா சொல்லு, இவனுக்கு பயந்து ஓடி போக? ஐயோ, எனக்காக என்னோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பேனா, அதுக்காக செய் என்று இன்னுமே பின்னால் பார்த்தவாறுதான் ஓட்டினாள். அவர்கள் ஃபாலோ செய்வதை நிறுத்தி பதினைந்து நிமிடத்திற்கு மேலாகியிருக்கவே ஆதுரியின் கைபேசி ஓசை எழுப்பியது. தேவகாந்தனிடமிருந்துதான் அழைப்பு என்பதை அதிலே தெரிய பட்டன அதனை எடுத்தாள். ஹே, எதுக்காக நீ இப்படி பண்ற? அதான் நான் உன் சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன், தயவு செய்து இப்படி பண்ணாத. துரு இனிமே எதுலையுமே குறுக்க வரமாட்டான். பரவாயில்லையே, எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட போல. இப்ப அவனும் தெரிஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அவனை நான் ஒன்றும் பண்ணல, உனக்காக விடுறேன் என்கவே அதன் பின்னே சற்று நிம்மதியாக உணர்ந்தாள். ஆனா ஒண்ணு, இதுக்கப்புறம் என்னைக்காவது அவனை உன் கூட சேர்த்து வச்சு பார்த்தா அன்னைக்கு தான் அது கடைசி நாளா இருக்கும் என்று மிரட்டவே காரினை ஓரமாக நிறுத்தினாள். ஆதிரி, அவன் சொல்றதை கேட்கணும் உனக்கு ஒரு அவசியம் இல்லை, கொடு நான் பேசுறேன் என்று துருபதன் மொபைலை வாங்க முயல அவளோ தடுத்தாள். சரி ஓகே தேவகாந்தன், இனி நாங்கள் மீட் பண்ணவே மாட்டோம். ஆனா அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணு, துருபதனோட உயிருக்கு எந்த ஆபத்தையும் தரமாட்டேன்னு சொல்லு. நான் சொன்னதை நீங்க ரெண்டு பேரும் செஞ்சா நான் ஏன் தேவையில்லாம இதை பண்ண போறேன்னு சொல்லு. இப்ப கூட உனக்காக தான் விட்டு வைக்கிறேன். இனிமே இதே மாதிரி தப்பு பண்ணாத ஆதுரி. ரெண்டாவது முறையா நான் யாருன்னு உனக்கு புரிய வச்சுட்டேன். ஒவ்வொரு தடவையும் நான் இப்படி இருக்க மாட்டேன், சரியா என கூறி கைபேசியை வைக்க அழுத்த அதன் பின்னே மூச்சினை விட்டவளோ நிம்மதியோடு முகத்தை அழுத்த தேய்த்து காரின் பின்னே சாய்ந்தாள் ஆதுரி. தன் நாட்களுக்கு அழைத்த தேவனும், அவனை விட்டுருங்க, இனி ஒன்றும் பண்ண வேண்டாம் நான் சொல்ற வரைக்கும். ஆனா அவ என்னென்ன பண்றாங்கிற விஷயம் எனக்கு வந்தாகணும் என்கவே சரி என்றனர். இங்கே ஆதுரி அவளின் வீட்டிற்கு வந்து இறங்கவே அடுத்த நொடியே அவளை காண மாட்டேன், இவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லையே என்ற எண்ணத்தில் அங்கிருந்து சென்றான் துருபதன். எப்படியோ அவன் இங்கிருந்தாலும் அவனின் உயிருக்கு ஆபத்தில்லை என்பதே நிம்மதியாக இருக்க அதுவே இப்போதைக்கு போதுமென நினைத்தாள்.
தான் கூறிய வார்த்தைக்கு கூட மதிப்பு கொடுத்த தேவகாந்தன் உண்மையாக இருப்பான் என்ற எண்ணம் எப்படிதான் அவளுக்குள் அவள் அறியாது வந்ததோ. அதன் பின் வந்த நாட்கள் கடக்க திருமணத்திற்கு முந்தின நாள் நிச்சயம், மஞ்சள் விழா, மறுநாள் வரவேற்பு என்று ஒரே வாரத்திலே கொண்டாட்டம் முழுவதும் வைத்திருந்தனர். தோழிகள் இருவருமே இன்னும் பேசாதுதான் இருந்தனர். விமலா இருசக்கர வாகனம் வாங்கினாலும் வேலன் இல்லாத நாட்களில்தான் அதனை எடுப்பாள். அன்று வேலன் இருக்கவே அவனே அவளை கல்லூரிக்கு அழைத்துச் சென்றான். வழக்கம் போல் அவர்கள் வந்து இறங்க அதே நேரம் தான் புக் செய்திருந்த டாக்ஸியிலிருந்து வந்து இறங்கினாள் ஹரிதா. தோழிகள் இருவரும் பார்த்த நொடியே முகத்தை திருப்பிக் கொள்ள வேலனை கண்டதும் எப்போதுமே புன்னகைத்து பேசுபவள் அன்று திரும்பவே குழம்பி போனான். என்னாச்சு, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? அவங்க அக்காவை நம்ம அண்ணன் கட்டாயப்படுத்தி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சது பிடிக்கலன்னு என் கூட சண்டை போட்டுட்டு பேசாம இருக்கா. அவளே பேசாத போது நான் ஏன் பேசணும் என்று வீம்போடு விமலா கூற, விமலா அவங்க குடும்பத்து ஆட்களா இருந்து நீ யோசிச்சு பாரு, அது எவ்வளோ மனவலியை தந்திருக்கும். எதிர்பார்க்காம நடந்துதானே எல்லாமே. தப்பு முழுக்க நம்ம அண்ணன் மேலதான். அதனால நீ அந்த பொண்ணுகிட்ட இப்படி இருக்காம பேசு, சரியா? ம் சரினே என்றதும் சொல்லிக்கொண்டு வேலன் காரில் ஏற அவனின் பார்வையும் ஒரு நொடி தூரத்தில் செல்லும் ஹரிதாவின் பின்னழகினை தான் கண்டது. அண்ணன் கூறியதை நினைத்த விமலா அன்று முழுவதும் யோசித்து பார்த்தால் இன்னும் சில நாட்கள் திருமணம் இருக்க யாருமே மகிழ்வோடு இல்லாமல் இருப்பார்கள். அவர்களை சற்று நிம்மதியாகவாவது தாங்கள் பேசிக்கொள்ள வேண்டுமென நினைத்தாள். மாலை நேரம் கல்லூரி முடிந்து வெளியே வர, ஹே ஹரிதா நில்லு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றவாறு அவளின் பின்னே செல்ல, நான் யார்கிட்டையும் பேச தயாரா இல்லை. என் அண்ணன் பண்ணது தப்பு தான், சாரி. அதுக்காக நீ பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால புரிஞ்சுக்க முடியுது உங்க எல்லாரோட மனநிலைமை எப்படி இருக்கும்னு என்று கத்தவே மெல்ல தன் நடையை நிறுத்தினாள். சாரிடி. தோழியின் கரங்களை பற்றி கொண்டு மன்னிப்பு வேண்டவே அவர்கள் செய்த தவறுக்கு இவளை தண்டிப்பதும் தவறுதானே என்று புரிய ஹரிதாவும் மன்னிப்பு வேண்டினாள். சரி ஓகே, இனிமே நாம் இதை பத்தி என்னைக்கு பேச வேண்டாம் சரியா என்க இருவருக்கும் அதுதான் நல்லதாகவே தெரிந்தது. என்ன திடீர்னு இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு வந்து பேசுற? காலையில என் அண்ணன் தான் நம்மளை பார்த்து என்னாச்சுன்னு கேட்டதுக்கு நான் எல்லாமே சொன்னேன்னா அப்போ அவன் தான் எனக்கு புரிய வச்சான். அது சரி, உங்க வீட்டில் உன் சின்ன அண்ணனாவது நல்ல குணத்தோட இருக்காரே, அதுவே நல்லதுதான் என கூறிக்கொண்டு இருவரும் சேர்ந்துவிட்ட மகிழ்ச்சியில் கேண்டீன் நோக்கி சென்றனர். துருபதன் இப்போதெல்லாம் அலுவலகம் வரவில்லை, அவனிடமிருந்து தான் விலகிவிட்டேன் என்று மெயில் மட்டுமே வரவே மகளிடம் அதை கூறினார்.
ஏமா, கல்யாணத்துக்கு தான் வேண்டான்னு சொல்லிட்டோம், உங்களுக்குள்ள நட்பு கூட இனி இல்லையா? வேண்டாம்ப்பா, நான் இனிமே பார்த்துக்கிட்டா என் மனசு கூட கொஞ்சம் தான் காயப்படும், அவனும் நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால நான் அவன்கிட்ட தெளிவாக பேசிட்டேன். நாங்கள் ரெண்டு பேருமே மனசு ஒத்து போய் தான் பிரிஞ்சிட்டோம் என்று கூறும் போதே ஆதுரிக்கு நெஞ்சம் வலிக்க தொண்டையோ வார்த்தைகளை சிதற முடியாது அடைத்தது. திருக்குமரனும் மகள் கூறியதால் அதனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு தேவையான பணத்தினை செட்டில் செய்து முழுமையாக விலக்கிவிட்டார். அனைவரின் மனதில் இருந்து அவனை விலக்க முடியாது என்பது அறிந்த ஒன்றுதானே. அலுவலகத்தில் அமர்ந்து வேலையில் இருந்த ஆதுரிக்கு தேவகாந்தனிடமிருந்து அழைப்பு வந்தது. இருமுறை வேணுமென்றே எடுக்காது விட்டுவிடவே அவனும் அழைப்பதை விட்டான். அடுத்த அரை மணி நேரத்தில் அவர்கள் அலுவலகத்திற்கு நுழைய அவனை பார்த்த நொடியே பயத்தோடு செக்யூரிட்டி கூட உள்ளே விட்டார். கால் பண்ணா எடுக்க மாட்டியா? உனக்கு பயம் விட்டு போச்சு போல என்ற வார்த்தை கேட்க சட்டென பதறி நிமிர முன்னே நின்றிருந்தான். எப்படி இவன் சத்தியமே இல்லாமல் உள்ளே வந்தான்? அதிர்ச்சியில் யோசித்தவாறு எழுந்து நிற்க, உங்ககிட்ட தானே கேட்கிறேன், பதில் சொல்ல மாட்டியா? நான் கவனிக்கல. பக்கத்துல மொபைலை வச்சுக்கிட்டு கவனிக்கலையா? உன்கிட்டலாம் இப்படி பேசக்கூடாது, எப்படி பேசணுமோ அப்படி பேசினாதான் புரியும் என்றவாறு அவளின் அருகில் நெருங்கவே அவனின் இந்த வேகமும் கோபமும் கண்டு எச்சில் விழுங்க பின்னே நகர்ந்தாள். தன் தேகத்தின் பலத்தை அன்று போல் இன்று உணர வேண்டாமா பெண்ணவள்? வந்த வேகத்தில் அவளின் இடையில் தன் கரம் கோர்த்து முன்னே இழுத்து இதழோடு இதழ் பதித்தான். இரு உதடுகளும் இணைந்து கொள்ள மோகத்தால் முத்தமிடுபவனின் சத்தமில்லா தாளமாகத்தான் மாறியது. அன்றை விட இன்று அவனின் வேகம் அதிகரித்தது. அவளுக்கு தன்னை உணர்த்தவே வேகமெடுத்து முத்தமிட்டான். இதழ் தேனினை ரசித்து பருகாது உறிஞ்சி இழுக்கவே துவண்டுதான் போனாள். பிடிமானமில்லாது அவளின் கரங்களோ அவனை மீறி அவனைத்தான் பற்றியது. விலக முயற்சித்தவளின் பலமெல்லாம் காணாமல் போய்விடவே இந்த நொடி அவன் விட்டால் கொடியை தான் கீழே அடிபட்டு சரிந்து விடுவாள். அப்படி ஒரு மிருகனின் கொடூர முத்தத்தை தான் அனுபவித்துக் கொண்டிருந்தாள். இதில் தொட்டதுக்கே இப்படி என்றால் தன் மேனியை மட்டும் இவன் தொட்டுவிட்டால் அவ்வளவுதான். நேரங்கள் சென்று அவனின் மோகத்தை சற்று குறைந்த பின்னே அவளை விடுவித்தவனோ அப்படியே இருக்கையிலும் அமர வைத்தான். அவளால் அவனை அந்த நொடி முறைத்து கூட பார்க்க முடியவில்லை. அதரங்கள் இரண்டுமே வறண்டு போய் வாய் திறக்க முடியாத நிலைதான் பெண்ணவளுக்கு. அவள் கொடுத்த முத்தத்தால் காயம் கொண்ட உதடு கூட சிவந்து லேசாக இரத்த துளியை வெளிப்படுத்தியது.
இனி நான் எப்போ கால் பண்ணாலும் நீ எடுக்கணும். எடுக்கலன்னு வச்சுக்கோ, எந்த வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு வந்து இதை பண்ணுவேன், புரிஞ்சுதா? மிரட்டியவாறு தன் கைக்குட்டையாலே அவளின் உதட்டினை தடவி விட்டான். எப்படி கிசடிச்சாலும் தாங்கிக்கிற, செம்ம கிக்குதான் போ இது. இனிமே நீ ஒவ்வொரு தடவையும் இப்படி பண்ணுனா கூட எனக்கு ஓகே தான் என்று அப்படியே மாறி மையலோடு பேசி தண்ணீரை எடுத்து நீட்டினான். அவளுக்கு நிச்சயம் தேவை என்பது புரிந்தே கொடுக்க நடுக்கத்தோடு வாங்கி பருகினாள். குட் பை டியர் என்றவாறு திரும்பிச் சென்றுவிட மின்னல் வேகத்தில் வந்தான், முத்தமிட்டான், திருப்பிச் சென்று விட்டான். இப்போது முற்றிலுமாக அவனுக்கு தான் ஒரு தலையாட்டி பொம்மையாக மாறிவிட்டதை தனக்கு உணர வைத்து சென்று விட்டான். அதன் பின் வந்த நொடிகள் கடக்கவே அவளுக்கு சிரமமாகி போனது. வீங்கிய உதடுகளை ஐஸ் கட்டி வைத்து மெல்ல அழுத்த தீயாய் எரிவதை உணர்ந்தாள். உதடு மட்டுமாய் எரிந்தது, உள்ளமும் தானே. இரவு நேரம் போல் ஹாலில் அமர்ந்திருந்த மகளிடம் வந்த பெற்றோர் அருகில் அமர்ந்தனர். என்னப்பா, எதுவும் சொல்லணுமா? இன்னைக்கு அந்த தேவகாந்தன் ஆபீஸ் வந்ததை கேள்விப்பட்டனே. ஆமாப்பா, சும்மா பார்த்துட்டு போக வந்தார். சரிம்மா, அவன் பய பயன்படுத்துகிற இந்த வழி தவறாக இருந்தாலும் உன் மேலே அவன் உண்மையான காதலோடு இருந்தா நல்லதுதாம்மா. இன்னைக்கு ஆளுங்க வந்திருந்தாங்க வீட்டுக்கு, கல்யாணத்தை ஏற்பாடு பற்றி பேசுறதுக்கு. யாருப்பா? அவனோட பேரண்ட்ஸா? இல்லைம்மா, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ல இருந்து எப்போ என்னென்ன கல்யாணத்துக்கு பண்ண போகிறாங்க, எந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டு நம்ம எதுவும் ஐடியா வச்சுருக்கோமான்னு கேட்டாங்க. எங்களுக்கு அப்படி எதுவும் இல்லை, என் பொண்ணுக்கிட்ட பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். ஒருவேளை இதுக்காகத்தான் தன்னை தொடர்பு கொண்டிருப்பானோ நினைத்தவளோ, சரிப்பா, என் கல்யாணத்துக்கான கனவுகள் உங்ககிட்ட இருந்தா நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் பொண்ணுக்கு வாழ்க்கையில் ஒரு தடவை தான் கல்யாணம் நடக்கும் என்கவே, இருந்தாலும் இந்த நிலைமையில துருவோட பெத்தவங்களா கால் பண்ணாங்க என்க. என்னால் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியல, நேராக பார்க்குற சக்தியும் எனக்கு இல்லை. முடிஞ்சா என்னை மன்னிக்க சொல்லுங்கப்பா. அவங்க நம்மளோட நிலைமையை புரிஞ்சுட்டாங்க போல. யாருக்கு யாருன்னு நம்மளால முடிவு பண்ண முடியாதே, எங்களுக்கு இதில் எந்த மனஸ்தாபமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க என்றார். அதன் பின்னே ஆதுரிக்கும் ஒரு பெரிய குற்ற உணர்வு சிறிது குறைந்த எண்ணம். துருபதனின் வீட்டார் அப்படி கூற உண்மையான காரணம் அவனின் வீட்டாருக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று. ஏன் அவனுக்கு கூட அது தெரியவில்லை. மனச்சங்கடங்களும் இப்போது அவளின் பெற்றோர்களுக்கும் விலகி இருக்க, மகள் இப்போது இருக்கும் மனநிலை என்ன என்பதை அறிய நினைத்துதான் பேச்சு கொடுத்தனர். எப்போதும் எந்த நொடியும் கல்லாக இருப்பவளை என்னதான் செய்வார்கள் இவர்கள்? ஏமா, அவங்க வீட்லேயும் அவனும் என்ன சொன்னாலும் அதை அப்படியே எதுக்கு செய்ய நினைக்கிறேன்? நிச்சயம் உன் மனசுக்கு பிடிச்சி நீ இதை பண்ணலேன்னு எங்களுக்கு தெரியும்.
அப்பா, இதையே எத்தனை நாள் தான் கேட்பீங்க? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விடுங்க. I'm alright, okay என்க அதே நேரம் தேவகாந்தனிடமிருந்து அழைப்பு வந்தது. தன் கைபேசியை கண்ட நொடியே அவனின் செயல்தான் நினைவு வர அதனை வேகமாய் எடுத்தவளோ காலையில பார்க்கலாம் என கூறிக்கொண்டே மாடி ஏறினாள். ஹலோ, பரவாயில்லையே, உடனே எடுத்துட்ட? ஒன்றும் இல்லை, நாளைக்கு நீ கிளம்பி ரெடி ஆகிரு. ஒரு பத்து மணி போல் உன்னை பிக்கப் பண்ண என் ஆள் ஒருத்தன் வருவான். எதுக்கு? எங்க? சொன்னதை செய். என்னை எதிர்த்து கேள்வி கேட்டேன்னு வை, அப்புறம் இதுக்கும் சேர்த்து அனுபவிக்க வேண்டியிருக்கும். எப்படி உனக்கு சம்மதமா? எங்க? நாளைக்கு நான் கிளம்பி இருக்கேன். ம், இப்போ விலகுற சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் முடியாது. அதனால உன்னை நீ தயார்படுத்திக்கோ, சரியா? என்றவனோ கைபேசியை வைத்துவிட படுக்கையில் தூக்கி எறிந்தவளோ அப்படியே படுக்கையில் கீழ் அமர்ந்தாள். நன்றி.